பயத்தில் எழுந்த சுதா தன் உடைகளை உதற ஏதோ ஒன்று கீச் கீச் என்ற சத்தத்தோடு அவள் படுத்திருந்த மேல் படுத்தத்தின் மேல் தாவி விழுந்ததை கண்கூடாக கண்ட பிறகும் அவளுக்கு பயம் விடுபடவில்லை. ஓரிரண்டு பேர் தைரியத்தை வரவைத்துக் கொண்டு என்ன ஏதோ ஒன்று விசாரிக்க மூலையில் ஒடுங்கியபடி ஒரு சிறிய எலி அங்கு இங்கும் பார்த்தது. அதற்குள் பிரகாஷ், ஒன்னும் பயப்பட வேண்டாம், ஒரு சின்ன எலிதான், எப்படியோ உள்ள வந்துருச்சு. அட எலிதானா, இதுக்கா இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம்? விஷயத்தை அறிந்த ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு சொல்ல எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். திடீர் விளக்கின் பிரகாசத்தை கண்ட எலி அப்படியே மூலையில் பதுங்கி இடத்தை விட்டு நகராமல் இருக்க, கண்ணிமைக்கும் நேரத்தில் பிரகாஷ் தன் வைத்திருந்த காலி தண்ணீர் பாட்டிலை கொண்டு பின்பக்கம் இருந்த எலியின் மீது அடிக்க அது சுருண்டு விழ உயிர் இன்னும் இருந்தது. ஓரிரண்டு அடி அடித்தால் அது இறந்துவிடும். மீண்டும் அடிக்க கையை ஓங்கிய பிரகாஷை, சார் பாவம், அதை அடிக்க வேண்டாம், விட்டுடுங்க. முதல் முறையாய் வாயை திறந்து பிரகாஷிடம் பேசினாள் ஜெயசுதா. விட்டுட்டா வேற ஒருத்தர் மேல ஏறி மறுபடியும் எல்லோருக்கும் தூக்கம் கலைஞ்சி தேவையா? ஒரேடியா சாவடிச்சுட்டாதான் மறுபடியும் தொந்தரவு இல்லாம நம்ம தூங்க முடியும். அவன் சொல்ல, அதுக்கு சாவடிக்கத்தான் வேணுமா? பேசாம அதை தூக்கி ஜன்னல் வெளியே வீசி எறிஞ்சிடுங்க, பாவம் அது பொழைச்சிட்டு போகட்டும். ஜெயசுதா சொல்ல, என்ன பெண் இவள், பாவம் புண்ணியம் எல்லாம் பார்க்கிறாள். மனதில் நினைத்தாலும் அவனுக்கு அவள் சொல்வது மாதிரியே செய்து விடலாம் என்று தோன்ற கையால் அதன் வாலை பிடித்து ஜன்னல் வழியே வீசினான். ரொம்ப thanks sir. முதல் முதலாய் அவள் சொன்ன நன்றி அவனுக்கு பிடித்திருந்தது. அவளுக்கு அப்பொழுதுதான் நிம்மதியே வந்தது. இருந்தாலும் பயத்தில் உடம்பெல்லாம் உதறிக்கொண்டே இருந்தது. பரவாயில்லை, இப்பாவது நன்றி சொல்ல தோன்றியது மனதிற்குள் முணங்கிக் கொண்டான். அவள் பயத்தில் வியர்த்திருந்ததை பார்த்து, இந்தாங்க தண்ணீர் குடிங்க, நான் அப்பவே சொன்னேன் இல்ல உங்களுக்கு மறுபடியும் தண்ணீர் தேவைப்படுன்னு, இப்ப உங்களுக்கு தான் அது உதவுது. தான் சாப்பிடும் போது விக்கல் எடுக்க அப்பொழுது தண்ணீர் கொடுத்ததை இப்பொழுது நினைவுபடுத்தினான். சிறிது நேர சலசலப்புக்கு பிறகு அனைவரும் அவரவர் இடத்திற்கு சென்று படுக்க அவன் விளக்கை அணைத்து, இனிமே பயமில்ல, படுங்க, தூங்குறதாவது தூக்கமே போச்சு, மறுபடியும் இன்னொன்னு எப்ப வரும்னு பயந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான், படுத்தா எப்படியும் தூக்க வரும் என்றவள் அவன் அணைத்த விளக்கை மறுபடியும் ஆன் செய்ய, உங்களுக்கு தூக்கம் வரலன்னு என்பதற்காக லைட்டை போட்டா மத்தவங்க தூங்கணும் இல்ல, அவன் சொல்வது சரி என்று பட்டது. வேணும்னா ஒண்ணு செய்யலாம், எனக்கு தூக்கம் வரல, நான் வேணா முழிச்சிட்டு வரேன், நீங்க நிம்மதியா தூங்கிட்டு வாங்க. அவன் பேசுவதை கேட்க அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி ஒருத்தனால இப்படி நல்லவனா இருக்க முடியும்? அவளுக்கு விக்கல் வரும்போது தண்ணீர் கொடுத்தது உதவிய அந்த பெண் உதவியது.
அந்த பெண் தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அவன் இடத்தை கொடுத்து அங்கிருந்து வெளியேறியதன் மூலம் அவன் கண்ணியத்தை வெளிப்படுத்தியது, அவளுக்காக எலியை பிடித்து ஜன்னல் வெளியே வீசி எறிந்தது, இப்பொழுது தூங்காமல் முழிப்பேன் என்று சொல்வது, இதையெல்லாம் அவனின் ஒழுக்கத்தையும் கண்ணியத்தையும் உதவி மனப்பான்மையும் காணும் எவருக்கும் அவன் மீது மரியாதையும் ஈர்ப்பையும் உண்டாக்கும் என்பதில் ஐயமில்லைதான். வேண்டாம், நீங்க எனக்காக தூங்காம இருக்கிறது எனக்கு என்னவோ போல இருக்கு. எனக்கு எக்ஸாம் டைம்ல தூங்காம இருந்து பழக்கம் இருக்கு. நானும் தூங்காமலேயே உட்கார்ந்து வரேன். ஒரு எலியை கொல்வதே பாவம் என்பவளுக்கு அவன் மீது எல்லாமும் நொடியில் தோன்றியதில் ஆச்சரியமில்லைதான். உங்க இஷ்டம். அதற்குள் ட்ரெயின் விழுப்புரம் சென்றடைந்தது. இங்கு ட்ரெயின் எப்பவும் ஒரு அரை மணி நேரம் நிற்கும். வண்டியை கிளீன் செய்வதற்கும் என்ஜின் மாற்றுறதுக்கும். அது வரைக்கும் வாங்க, கொஞ்சம் வெளியே போய் டீயோ காஃபியோ சாப்பிட்டா தூக்கம் வராம இருக்கும் என்று என்ன சொல்றீங்க? அவன் கட்டளைக்கு கட்டானவள் போல பர்த்தை விட்டு கீழே இறங்கி இருவரும் நடக்க கம்பார்ட்மெண்ட் முழுவதும் ஒரே இருள்மயமாய் இருந்தது. வழியில் ஒரு சிலர் படுத்திருக்க அருகில் இருந்த லைட்டை போட்டான் பிரகாஷ். வண்டி நின்றது கூட தெரியாமல் குரட்டை விட்டபடி சிலர் தூங்க, சார் இது எந்த ஊர் ஸ்டேஷன்? தூக்கத்தில் இருந்து எழுந்த ஒருவர் கேட்க, விழுப்புரம்னு சொன்னேன். கேட்டவர் பதில் எதுவும் சொல்லாமல் போர்வையை இழுத்து மூடி படுத்துக் கொண்டனர். ஒரு சிலர் தூக்கம் வராமல் அப்படி இப்படியும் புரண்டு படுத்து கொட்டாவி விட்டபடி இருந்தனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் படுத்திருக்க வெளிச்சமும் ஆள் அரவமும் கேட்க அந்த இரண்டு பேர் சடார் என்று போர்வைக்குள் இருந்து தங்களை விலக்கிக் கொண்டனர். அந்த பெண் அவசரமாய் விலகி மார்பு சேலையை சரி செய்ய அவள் முடி கலைந்திருந்ததும் அவள் கழுத்தில் புது மஞ்சள் தாலி மின்னியதையும் அவன் கவனிக்க தவறவில்லை. பழம் நழுவி பாலில் விழும் என்பார்கள். இப்பொழுது அது தானாகவே அவன் நிழலாய் அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எதை நினைத்தானோ அது தானாகவே நடக்கும் என்று அவனும் எதிர்பார்க்கவில்லை. எப்படி அவளுடன் பேசுவது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவனுக்கு பள்ளத்தை தேடி ஓடும் ஆற்று நீரை போல கள்ளத்தனமில்லாமல் அவன் பின்தொடர்ந்தாள் அவள். உங்க பேரு என்ன? ஜெயசுதா. தன் பயணிகள் லிஸ்டில் பார்த்தபடி அவள் உண்மையான பெயராகவே அது இருந்தது. காலேஜில் படிக்கிறீங்களா? ஆமாம், நான் தன் படித்துக் கொண்டிருப்பதை பற்றி சொன்னாள். நீங்க? தன் பெயர் பிரகாஷ் என்றும் MA Tamil இலக்கியம் படித்ததையும் தான் ஒரு பிரபல வார பத்திரிகையில் நிபுணராக பணிபுரிவதையும் சொன்னான். ஓ, அந்த பத்திரிகை தானும் படிப்பது வழக்கம்தான். ஆளுக்கு ஒரு டீயை உறிஞ்சியபடி அருகில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க, பொறியியல் படித்து முடிந்து என்ன செய்வதாய் உத்தேசம்? பெரிதாக ஒன்றுமில்லை, வேலை செய்யவும் விருப்பமில்லை. தனக்கு ஒரு மாமன் இருப்பதாகவும் அவனையே திருமணம் செய்ய பெற்றோர்கள் விரும்புவதாயும் சொல்ல அவன் முகம் மாறியது. அப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படித்தானே? அப்படியும் சொல்ல முடியாது இழுத்தாள். வேண்டாம், குடும்ப விஷயம் அவனாக நிறுத்த அவள் பெருமூச்சு விட்டாள். சோ பொறியியல் படித்து முடித்து வீட்டில் பொறியியல் செய்ய விருப்பம்னு சொல்லுங்க.
அவன் சொல்ல அந்த நகைச்சுவையை அவன் சொன்னது எதிரும் மோனையும் அவள் ரசித்து சிரித்தாள். கிரீன் சிக்னல் விழ பேசிட்டே வண்டியை விட்டுட போறோம். இருவரும் வண்டியில் ஏறி அவரவர் பெர்த்தில் எதிரெதிராக அமர, மதுரை தான் சொந்த ஊரா? இல்ல, கொடைக்கானல் பக்கத்துல செண்பகனூர். ஓ, அப்ப மலைகளின் இளவரசி தான் நீங்க. அவள் வெக்கப்பட்டு சிரிக்க, அதெப்படி உதகமண்டலம் மலைகளின் அரசினா, கொடைக்கானல் இளவரசி தானே? அவன் சொன்ன விளக்கத்தை அவள் ரசிக்கத்தான் செய்தாள். நிபுணர் என்றால் என்ன? என்ன மாதிரியான வேலை? நேரத்தை கடத்துவதற்காக அவள் கேட்க, தன் பெயரளவிற்கு நிபுணர் மற்றவர்கள் எழுதிய கட்டுரையை தான் மாற்றி எழுதவும் அவ்வப்போது பக்கத்தை நிரப்ப கவிதை எழுதுவதும் என் வேலை. ஓ, நீங்க கவிதை கூட எழுதுவீங்களா? அப்ப அந்த பத்திரிகையில் எழுதுற கவிதை எல்லாம் நீங்க எழுதுனது தானா? அதுல வேறு பெயர் பார்த்தேன். அதுல வர்றது எல்லாம் நான் எழுதியதுதான். அதில் தமிழேனசன் என்ற புனை பெயரில் தான் வரும். என்னை விட என் தோழிகள் உங்கள் கவிதை மேல அப்படி ஒரு கிரஷ் தெரியுமா? ஆச்சரியமாக இருக்கு. உங்களை சந்திப்பேன் என்று அவர்களிடம் சொன்னால் நம்பவே மாட்டார்கள். அப்படியானால் அந்த பயிரை மேயும் வேலிகள் என்ற கவிதை எழுதியது நீங்கள் தானா? ஆச்சரியம் தாங்காமல் அவள் கேட்க, ஆமாம், உண்மையாகவே அந்த கவிதை பலரின் பாராட்டை பெற்றதுதான். அவன் அந்த கவிதையை நினைத்து நினைத்து பார்த்தான். ஊருக்கு தார் சாலை போட 100 முறை மனு கொடுத்தும் நிறைவேறாத அமைச்சர் இந்த வருடம் நிறைவேற்ற தந்தார். சாலை வசதியை ஊரே வியந்து கூடி விழா எடுத்தது. போட்ட ஓட்டின் பயனை அடைந்தோம் என்று ரோட்டை போட்ட அவருக்குத்தான் தெரியும். +2 முடித்த மகளுக்கு கார் மூலம் கல்லூரி செல்ல தார் ரோட்டை போட்டேன் என்று. அற்புதமான கவிதை அது. எப்படி உங்களால் அப்படி எல்லாம் எழுத முடிகிறது? செம்மையா இருந்தது. நாட்டு நடப்பை அவ்வளவு அழகாக வெளிப்படுத்தி இருக்கீங்க. அவள் அவனை வியந்தபடி கேட்க பிரகாஷ் சொல்ல தொடங்கினான். அன்று காலை எப்பொழுது போலதான் முத்து பேச்சிக்கு பொழுது விடிந்தது. அதிகாலையே எழுந்தவள் தன் மகள் வரப்போகிற சந்தோஷம் ஒருபுறம் இருந்த போதிலும் இரவு தன் தம்பியின் பதில் அவளுக்கு பெருத்த ஏமாற்றத்தை தந்தது. அவளை தாய் குத்தாகவும் தம்பியாகவும் வளர்த்தவனுக்கு அவன் சொன்ன சொல் மிகவும் மன வருத்தத்தை தான் தந்தது. அவன் சொன்னதை எப்படி தன் கணவனிடம் சொல்வது என்பது அவளுக்கு இப்பொழுது அதைவிட மிக வேதனையாக இருந்தது. அத்தனை கவலைகளையும் மனதிற்குள் சுமந்து கொண்டு எப்பொழுதும் செய்யும் காலை சிற்றுண்டியுடன் கூடுதலாக ஜெயசுதாவுக்கு பிடித்த இரண்டு பட்சணங்களையும் சேர்த்தே செய்து கொண்டிருந்தாள். அடுப்படியில் அவள் மட்டும் தனியாக வேலை செய்து கொண்டிருக்க கவனம் முழுவதும் எப்படி இந்த பிரச்சனையை கையாள்வது என்ற கவலையும் வேதனையும் அவள் மனதில் ஒருபுறம் ஓடிக்கொண்டே இருந்தது. முத்து, காப்பி கொண்டு வாயேன். கணவன் குரலில் அவளின் சிந்தனையை கலைக்க அதற்குள்ளாக எழுந்து விட்டார். அவசியம் இருந்தால் ஒளிய அதிகாலை எழுந்திருப்பார் அல்லவா? ஒருவேளை மகள் வருகிறார் என்ற மகிழ்ச்சியில் அவரும் எழுந்து விட்டாரோ?
இருங்க, இதோ கொண்டு வரேன். அவசர அவசரமாக காப்பியை கலக்கி அவர் முன்னால் நீட்ட, என்ன முத்து, பொண்ணு வரான்னு வீட்டுல தடபுடலா சமைக்கிற போல அடுப்படியிலிருந்து வாசனை கமகமக்குது. ஆமா, பாவம் குழந்தை அங்க என்ன சாப்பிட்றாலோ இல்லையோ, நாக்கு செத்து போய் இருக்கும்ல, அதான் கூட 2 ஐட்டம் சேர்த்து செஞ்சிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம அப்புறமா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கு யார் செஞ்சு போடுறது? நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் அவளால நல்லா சாப்பிட முடியும். நீ சொல்றது வாஸ்தவம் தான், அதனால தான் வீட்டோட மாப்பிள்ளையா பார்த்துருக்கோம் இல்ல. ஆமா, நீ உன் தம்பிக்கிட்ட கல்யாண விஷயத்தை பேசினியா? அவர் அப்படி கேட்டதும் அவள் முகம் மாறியது. அவள் தன் நாக்கையே கடித்து கொண்டாள். எதை சொல்லக்கூடாது என்று நினைத்தோமா அதுதான் வாயிலே வந்துவிட்டது என்று. நேற்று ராத்திரி பேசினேன், அவன் என்ன சொல்றானோ, அவன் படிப்பு முடியட்டுமேன்னு சொல்றான். இப்ப அவ படிச்சு என்ன கலெக்டர் வேலைக்கா போக போறா? அதுதான் அன்னைக்கே பேசினோமா, அப்புறம் என்ன, நான் வேணா பேசி பார்க்கட்டுமா? அப்படி சொன்னவுடன் முத்து பேச்சு பயந்துதான் போனாள். ஏதாவது அவர் பேச போக அவன் ஏதாவது சொல்ல குடும்பத்தில் பெரிய பிரச்சனை தான் வரும். சாதாரணமாக அவர்கள் இரண்டு பேருக்கும் அவ்வளவு ஒத்து வராது. இவர் ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்ல ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அளவோடு நடுவில் இருந்து சமாதானம் செய்வது அடிக்கடி அந்த வீட்டில் நடக்கும் வாடிக்கைதான். அங்க என்ன சொன்னீங்க? என்னாச்சு உனக்கு? ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிட்ட? கவனம் எல்லாம் பொண்ணு மேலேயே இருக்கா? அதான் சொன்னேன் இல்ல, நானே அருண் கிட்ட பேசி பார்க்கட்டுமான்னு கேக்குறேன். அவர் மறுபடியும் சொல்ல, இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன். சரி சரி, எனக்கு அடுப்படியில நிறைய வேலை இருக்கு, அப்புறமா பேசிக்கலாம். விட்டால் போதும் என்று விடுரென்று அடுப்படிக்குள் நுழைந்து விட்டாள். இப்போதைக்கு இந்த பிரச்சனை இத்தோடு முடிந்ததே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அந்த பேருந்து வளைந்து குலுங்கி அந்த மலைப்பாதையில் ஒரு மண்புழுவை போல சென்று கொண்டிருந்தது. அந்த காலை நேரத்தில் எதிரில் வரும் வாகனங்களை கூட பார்க்க முடியாதபடி எங்கும் பனி பரவி ஒரு வெண்ணிற போர்வையை பச்சை மலைகளின் மீது போர்த்தியபடி இருக்க, வாகனங்களின் முன்விளக்கை வெளிச்சத்தை வைத்துதான் எதிரில் வாகனம் வருவதை அறிந்து கொள்ள முடிகிறது. கொடை ரோடு ரயில் நிலையத்திலிருந்து அந்த பேருந்து கொடைக்கானலை நோக்கி சென்று கொண்டிருந்தது. சில்லென்று குளிர் மேலப்பட ஜெயசுதா தன் துப்பட்டாவால் உடம்பை நன்றாக போர்த்தி கொண்டாள். கொண்டை ஊசி வளைவுகளில் அந்த பேருந்து வளைந்து நெளிந்து உருமியவாறு மெல்ல மெல்ல மலையின் மேலே செல்ல, சாலை ஓரங்களில் அடர்த்தியாக அதே சமயம் நீண்டு வளர்ந்திருந்த மரங்கள், வாழை மரங்கள், வாசனை மரங்கள், தூரத்தில் பச்சை பசேல் என்று மலை முழுவதும் வியாபித்து இருந்த காப்பி டீ எஸ்டேட்டை பார்க்க ரம்மியமாக இருந்தது. அதே சமயம் மேலிருந்து கீழ் நோக்கி பார்க்க சிறிய தீப்பெட்டி சைஸ் வீடுகளும் குட்டி கார்களும் பஸ்ஸுகளும் சென்று கொண்டிருக்க, பார்ப்பவர்களுக்கு தாங்கள் எவ்வளவு உயரத்தில் செல்கிறோம் என்பதை அறிந்து ஒரு சிலருக்கு மனதில் பயமும் உண்டாயிற்று. புதிதாக பயணம் செய்வோருக்கு அந்த பயணம் ஒருவித அனுபவத்தை சிறிது பயத்தையும் உண்டாக்கியது என்னவோ உண்மைதான்.
ஜெயசுதா அடிக்கடி பயணம் செய்வதால் எந்தவித பயமும் இன்றி அமைதியாக அமர்ந்திருந்தாள். எதிர் சீட்டில் புதிதாக மணமான தேனிலவுக்கு செல்லும் ஜோடி ஒன்று அமர்ந்திருந்தது என்பதை அவர்கள் பேச்சு செயலிலும் அவள் அறிந்து கொண்டாள். அவர்கள் ஒருவரை ஒருவர் மெய்மறந்து இரு மெய் இணைந்து ஒருமை ஒட்டி கொண்டு பயணம் செய்வதை பார்க்க அவளுக்கு என்னவோ போல இருக்க அவள் தன் கவனத்தை வேறு பக்கம் திருப்பினாள். அப்புறம் காலேஜ் லீவா? பிரகாஷ் கேட்க, இல்ல எங்க ஊர் கோவில் திருவிழா, அதான் ஊருக்கு போறேன். எத்தனை நாள் ஆகும் திரும்ப? 3 நாள் இருந்துட்டு மண்டே காலேஜ் திரும்பிடுவேன். ஓ இந்தாங்க, இதுதான் என்னோட விசிட்டிங் கார்டு. அவன் கொடுக்க அவள் சற்றே தயங்கி பின்னர் பெற்றுக்கொண்டாள். அது அவனுடைய ஆபீஸ் முகவரியும் கைபேசி எண்ணும் இருந்தது. சுதாவும் எந்த ஒரு ஆண்களிடமும் இந்த அளவுக்கு பேசியதில்லை. அது என்னமோ தெரியவில்லை, பிரகாஷிடம் நீண்ட நேரம் பேசிவிட்டாள். அது அவளுக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. தன் மாமன் அருணிடம் கூட அதிகம் பேசாதவள், ஏன் அருணை நேருக்கு நேராக கூட பார்க்க கூச்சப்பட்டவள் எப்படி இவனிடம் ஒட்டி கொண்டாள் என்பது அவளுக்கே வியப்பாக இருந்தது. ஒருவேளை அவன் பேசுவது பிடித்திருந்ததா, அல்லது அவளுக்கு விக்கல் வரும்போது தண்ணீர் கொடுத்து உதவியதா, அவளுக்காக எலியை பிடித்து ஜன்னல் வெளியே வீசி எறிந்ததா, தூங்காமல் முழித்திருப்பேன் என்று சொன்னதா?